வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள் வரிகள் உடலுக்கும் உயிருக்கும் நட்பு நீடித்தால் வாழ்க்கை என்கிறோம் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உடல் இயக்கம் உயிரியக்கம் ஒன்றோடு ஒன்று ஒத்திருந்தால் உணர்ச்சி மிக இனிமையாகும். உடல் உயிர்களுக்கு காற்று, வெப்பம், தண்ணீர் உறவை சீர் செய்து தொடர்ந்து இயங்கச் செய்யும். உடலில் நீர் முதல் மூன்றில் ஒன்றேனும் தன் ஓட்டத்தில் தலைப்பட்டால் அளவு கேட்டால் உடல் அணு அடுக்கு சீர் குலைந்து போகும். உணர்ச்சி பொருந்தா இதுவே துன்பமாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. மகான் திருமூலர் சொல்லும்போது, உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று மகான் திருமூலர் சொல்றாங்க. உடலுக்கும் உயிருக்கும் நட்பு ஏற்பட்டா வாழ்க்கை என்று சாமிஜி சொல்லுவாங்க. பரு உடல் தூய்மையாகவும் நம்முடைய உயிர் சக்தி தெளிவாகவும் உடல்ல இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா, உடலுக்கும் உயிருக்கும் இடையில இருக்கக்கூடிய இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இந்த மூன்று ஓட்டங்களும் வாத பித்த சுலோத்துவம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று ஓட்டங்களும் சீராக ஓடிக்கொண்டிருக்கும். அப்போ நம் உடல்ல அந்த இறைத்துகள் சுழற்சி அலையான ஜீவகாந்தம் நம் உடல் முழுவதும் நிரம்பி மன இயக்கம் சிறப்பாக நம்முடைய அறிவாட்சி தரமும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும். அந்த உடல்ல கழிவுகள் தேங்குவதன் மூலமாக உயிர் சக்தியினுடைய அந்த திணிவு குறைவதன் மூலமாக தான் நம்முடைய அந்த உடலுக்கும் உயிருக்கும் பிணக்கு ஏற்படுகிறது. அப்படி பிணக்கு ஏற்படும் போது இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் என்ற அந்த மூன்று ஓட்டங்கள்ல தடை ஏற்பட்டு அந்த தடை பிணக்காக மாறி காலத்தோட உடலுக்கும் உயிருக்கும் பிரிவு ஏற்படுகிறது. அதுதான் மரணம் என்று சொல்றோம். இந்த பரு உடல் உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளினுடைய இயக்கங்களும் சிறப்பாக இருக்கணும். அப்போ உடல் எல்லா உறுப்புகளும் சிறப்பாக இயங்கிக் கொண்டு இருந்தது என்று சொல்லி சொன்னா இந்த உடல்ல ஆரோக்கியமாக நம்ம வாழ முடியும்.
இன்றைய காலகட்டம் விஞ்ஞானம் வளர்ந்திருக்குது. உடல் உழைப்பு என்பது குறைந்து எல்லோரும் இன்றைக்கு கருவிகள் மூலமாக நாம பயன்படுத்தி வாழக்கூடிய இல்லத்திலிருந்து, அலுவலகங்கள்ல இருந்து, ஃபேக்டரியிலிருந்து அதிகமாக நாம வந்து விஞ்ஞான வளர்ச்சியின் மூலமாக உடல் உழைப்பு என்பது குறைந்துருச்சு. அப்போ தினந்தோறும் காலையில உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய அந்த உடல்ல உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் தூய்மையும் அதே போல அதனுடைய அந்த தெய்வீக தன்மையை பெற வேண்டும் என்று சொல்லி சொன்னா நாம சாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய அந்த எளிய முறையிலான உடற்பயிற்சியை உணர்வு தெரிஞ்ச நாள் முதல் கொண்டு நம்முடைய இறுதி காலம் வரையில நாம செய்து வரும்போது இந்த உடல் தூய்மை பெறுகிறது. எல்லா உறுப்புகளும் நல்ல உங்களுக்கு தூய்மைப்படுத்தப்பட்டு ஊக்கப்படுத்தப்பட்டு அந்த தெய்வீக நிலைக்கு மாறி நம் உடல்ல நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது. உயிர் சக்தி நல்ல ஒரு டம்ளர் தண்ணி இருக்கு, அதை ஃப்ரிட்ஜரில் வச்சு அதை சூடு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஐஸ் கட்டியை எடுத்து கையில் வச்சு அழகு பார்க்கலாம். அதே தண்ணியை நாம் உள்ளங்கையில் ஊற்றினோன்னா அது நிற்காது. ஃப்ரிட்ஜரில் வச்சு அந்த ஐஸ் கட்டியை எடுத்து நம்ம கையில் வச்சோம்னா வச்சு அழகு பார்க்கலாம். அதுபோல் நம்முடைய அந்த உயிர் சக்தி நல்ல அந்த காயக்கல்ப பயிற்சி மூலமாக, உயிர்நல பயிற்சி மூலமாக திணிவு செய்து கொண்டு நாம் வாடும்போது இந்த உயிர் சக்தி திணிவாக இருக்கும். அதே போல உடல் பயிற்சி செய்யும் போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ உடலுக்கும் உயிருக்கும் நட்பு ஏற்படும். நம் உடல்ல இருக்கக்கூடிய இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இந்த மூன்று ஓட்டங்கள் சீராக ஓடிக்கொண்டிருக்கும். காந்த ஓட்டம் என்பது நம் உடல்ல சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும். நாம் ஒவ்வொரு நாளும் இந்த உடலுக்கான உயிருக்கான பயிற்சியை நாம் தினந்தோறும் செய்து வரும்போது நம்முடைய மனதுக்கான தியான பயிற்சியையும் தற்சோதனையும் சிறப்பாக செய்து வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.